The Genius சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இது ஒரு கதை அல்ல, வரலாறு. முருகன் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவன். அவனது தாய் தந்தை கூலி வேலை செய்து வந்தனர். வீட்டில் வசதி அதிகம் இல்லை. ஆனா முருகனுக்கு ஒரு கனவு, போலீஸ் ஆகணும், சரியான முறையில் வாழணும். அதுக்காக காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு ஓடுனான், உடற்பயிற்சி செஞ்சான். அப்புறம் கிழிஞ்ச புத்தகத்துல படிச்சுட்டு இருந்தான். இவனோட நண்பர்கள் எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, அவனால ஒன்றும் ஆக போறதில்ல அப்படின்னு. முதல் தடவை தேர்வுல தோல்வி. ஆனா முருகன் நின்றுடல. நான் நிச்சயமா போலீஸ் ஆவேன் அப்படின்னு மனசுல ஃபிக்ஸ் பண்ணான். ரெண்டாவது முயற்சியிலேயே வெற்றி பெற்றான். இப்போது அவன் ஒரு போலீஸ். அன்னைக்கு அவன் யூனிஃபார்ம் போட்டதை பார்த்த குடும்பமும் கிராமமும் பெருமையா பார்த்தாங்க. முடிவா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, முறையா திட்டமிட்டு மனசுல நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செஞ்சாலே நீங்களும் வெல்ல முடியும். தோல்வி வந்தா விட்டு விடாதீங்க, அது வெற்றிக்கான முதல் அடிக்கல் தான். உங்களோட கனவுகளை உண்மையாக்க முயற்சி பண்ணுங்க. முருகனை மாதிரி நம்புங்க, நான் கண்டிப்பாக நீங்களும் செலக்ட் ஆவீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.